எங்க மாமா?
எங்கள் அம்மா.
எங்க அம்மா சாம்பார் வைக்க வாங்க வாங்க சாப்பிடலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீட்டில் சாம்பார் வச்சு மீன் பொரிக்க போகிறோம். வாங்க எப்படின்னு பார்க்கலாம். சாம்பார் வைக்க பருப்பு எடுத்துக்கலாம். அது ரேஷன் பருப்பு தான். வேக வைக்க போகிறேன். குக்கரில் தான் பருப்பு வேக வைக்க போகிறேன். பெருங்காயம், கட்டி பெருங்காயம் போட்டுக்கிறோம். ஒரு கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். பொரிக்க மசாலா தடவலாம். தனி மிளகாத்தூள் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் கொஞ்சம் தேவையான அளவு. கொஞ்சம் வீட்டில் அரைச்ச மசாலா சேர்த்துக்கலாம். தண்ணி கலந்து மசாலா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். மீனில் எல்லாத்தையும் மசாலாலாம் தடவிக்கலாம். மசாலா தடவியாச்சு. ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும் நல்லா. பருப்பு நல்லா வந்துட்டு ஃபுல்லாக வேக வச்சா ரொம்ப குழஞ்சிரும். அதனால ஒன்று ரெண்டாக தான் வேக வச்சுருக்கோம். இப்போ காய்கறி போட்டுக்கலாம். காய்கறி வேக தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துக்கலாம். சாம்பார் காய் வந்துக்கிட்டு இருக்கு. அதுக்குள்ளேயும் மீனை பொரிச்சிடலாம். புளி கரைச்சி வச்சுருக்கேன் சாம்பாருக்கு. அதில் சாம்பார் பொடி கலந்துக்கலாம். உங்களுக்கு எப்படி தேவையோ அதுக்கு ஏற்றாப்படி கலந்துக்கலாம். வீட்டில் அரைச்ச மசாலா கொஞ்சம் சேர்த்துக்கலாம். மீன் நல்லா வாசனையாக இருக்குது. பரட்டி போட்டுக்கலாம். புளி கரைச்சதை சேர்த்துக்கலாம். கொதிக்குது. கத்திரிக்காய் சேர்த்துக்கலாம். தாளிச்சுக்கலாம். தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடுகு சேர்த்துக்கலாம். கொஞ்சோண்டு வெந்தயம், மிளகாய், வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். தாளிச்சதை சாம்பாரில் சேர்த்துக்கலாம். சாம்பார் வச்சாச்சு. லாஸ்ட்டாக கொத்தமல்லி தழை தூவி இறக்கிக்கலாம்.